நன்றி முலனா. அனைவருக்கும் வணக்கம். நிச்சயமாக இந்த திரைப்படத்தை பற்றி பேசுவதென்றால் என்னுடைய மனதுக்கு மிக நெருக்கமான ஒரு திரைப்படமாக இருக்கிறது. என்னுடைய நண்பர் பிருத்விராஜ் 9 வருடங்களுக்கு பிறகு ஒரு திரைப்படத்தின் மூலமாக அவரை இலங்கையில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைப்பதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு தயாரிப்பாளராகவும் ஒரு நடிகராகவும் நீங்கள் உங்களுடைய முழுமையான திறமையை திரையில் நிரூபித்திருக்கிறீர்கள். அத்தோடு இந்த திரைப்படத்தில் நடித்த அனைத்து கலைஞர்களும் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார்கள் என்று சொல்வதை விட வாழ்ந்திருந்தார்கள் என்று சொல்ல வேண்டும். Good Day எனப்படுகின்ற இந்த திரைப்படத்தை ஒரு வரியில் சொல்வதென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒரு Good Day கிடைத்தால் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் என்பதை மிகவும் அழகாக தத்ரூபமாக சொல்லியிருக்கிறார்கள். பிருத்வி மற்றும் Good Day குழுவினருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. இலங்கையில் இந்த திரைப்படத்திற்கு இப்படி ஒரு விசேட திரை பார்வையினை ஏற்படுத்தி கொடுத்தமைக்காக Good Day குழுவினர் மற்றும் அஸ்வின் அண்ணா மற்றும் அனைவருக்கும் நன்றி. Good Day அனைவருடைய வாழ்க்கையிலும் ஒரு குட் சேஞ்சாக அமையும் என்று நாங்களும் வாழ்த்துகிறோம்.
கரகோஷத்துக்கு மத்தியில் வரவேற்பை வழங்குகிறோம். ராமலிங்கம் சார், நீங்கள் சிறந்த முறையில் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிறீர்கள். கதாபாத்திரத்தின் ஒவ்வொரு நகர்விலும் உங்களுடைய நடிப்பு அற்புதமாக இருக்கிறது. நீங்கள் முதல் முறையாக ஒரு நடிகராக கூட அறிமுகமாகிறீர்கள். ஒரு அறிமுக நாயகனிலிருந்து எதிர்பார்க்க முடியாத ஒரு நடிப்பை நாங்கள் இன்று பார்த்திருக்கிறோம். உங்களுக்கு இந்த அனுபவம் எப்படி இருந்தது?
வணக்கம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சின்ன படத்துக்கு இத்தனை பேர் வந்து இன்னைக்கு எல்லாருமே பார்த்தது. பத்திரிகை நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. சக கலைஞர்களுக்கு ரொம்ப நன்றி. இது நீங்கள் எங்களுக்கு புது அனுபவமாக இருக்குது. இந்த படம் எங்கே ரிலீஸ் ஆகுதுன்னு தாண்டி இங்கே ஸ்ரீலங்காவில் ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டு இங்கே ரிலீஸ் பண்ண சக்ஸஸ் கிரியேஷன்ஸ், சங்கவி ஃபிலிம்ஸ் நண்பர் அஸ்மின் அவர் முன்னாடி வந்து இத்தனை பேருக்கு கூப்பிட்டு நிற்க வச்சது வந்து எனக்கு வந்து அது ரொம்ப அஸ்மின் எனக்கு பெரிய பழக்கம் இல்லை. பட் ஆனால் இந்த படம் ஜெயிக்கணும்னு அஸ்மின் இன்னைக்கு ஓடின ஓட்டம் இந்த ஒரு 4 நாளாக, அது என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு விஷயம். என் நண்பர். ஸோ எல்லாருக்குமே நன்றி. பத்திரிகையாளர்கள், நண்பர்கள். இங்கே வந்து நிறைய பேர் கேட்டாங்க, இங்கே ஏன் இதை இவ்வளோ பெரிய தேட்டர் புக் பண்ணுவோம். ஆனால் நிறைய பேர் நின்று படம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதில் ரொம்ப அதுக்கு மேலே எனக்கு பேச தெரியல, எனக்கு இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது. Thank you எல்லாருக்குமே, ரொம்ப தேங்க்ஸுங்க. நிறைய கைத்தட்டல்கள் வந்து எங்களுக்கு அந்த காசு தாண்டி இந்த கைத்தட்டல்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுத்துச்சு எங்கள் டீம் எல்லாருக்குமே. ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு தோணுச்சு. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
திரைப்படத்தினுடைய திரைக்கதை ஆசிரியர் திரு மைக்கேல் நம்மளோடு இருக்கிறார். நீங்கள் கவிஞர் கார்த்திக் நேத்தாவோடு முழுமையாக பேசி எத்தனை நாட்கள் உரையாடி இந்த திரைப்படத்துக்கான திரைக்கதை உருவாக்கினீர்கள்?
அளவுக்கு தமிழ் வராது, ரொம்ப அழகாக இருக்கு. ஆக்சுவலாக தமிழ்நாடு இருந்தாலும் கார்த்திக் நேத்தாவோட ரியல் லைஃப்ல ஒரு பல ட்ராஜடிலாம் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட அந்த சீன்ல வர யூனிஃபார்ம் எடுத்துட்டு போனாங்க இல்லையா, அது வந்து கார்த்திக் நேத்தா, ஆமா நிஜமா பண்ணியிருக்காரு.
நிஜமாக பண்ணிருக்காரு.
அது வந்து ஒரு ஒயின் ஷாப்ல குடிச்சிட்டு இருந்திருக்காரு. இப்போ போலீஸ் வந்து அவர் குடிக்கிறத வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க. எந்திரிச்சு போ, டைம் வந்து கடை சாத்தணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்த போலீஸோட கேப் எடுத்துட்டு அவர் பாட்டு ஓடிட்டாரு. ஓடிட்டு வேற ஒரு ஒயின் ஷாப்ல உட்காந்து அந்த கேப்பை போட்டு அடிச்சிட்டு இருந்திருக்காரு.
ஆனா நீங்க இங்க மேலங்கியா மாத்திருக்கீங்க.
ஆமா, மாத்திருக்கோம்.
ஓகே
அது இதுக்கு தகுந்த மாதிரி. Thank you Sri Lanka. சீரியஸாலுமே ரொம்ப நம்ம எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா எங்களோட ஆடியன்ஸ் தெரியும், தமிழ்நாடோட ஆடியன்ஸோட ஃபீல் தெரியும், தமிழ்நாடோட ஆடியன்ஸ் எங்க கை தட்டுவாங்க, எங்க சிரிப்பாங்க, எங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்கன்னு தெரியும். எங்களுக்கு வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா ஸ்ரீலங்காவோட கல்ச்சர் எப்படின்னு எங்களுக்கு தெரியாது, ஸ்ரீலங்கா எதுக்கு சிரிக்கும்னு எங்களுக்கு தெரியாது, ஸ்ரீலங்கா எதுக்கு அழுவுன்னு எங்களுக்கு தெரியாது. வலிச்சா அழுவும், காமெடி வந்தால் சிரிக்கும், அவ்வளோதான். ஒரு லேமாக தான் வந்தோம். ஆனால் நாங்கள் நினச்சி பார்க்கல. சின்ன சின்னதுக்கெல்லாமே பயங்கர ரியாக்ட் பண்ணீங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. அடுத்து எந்த படம் பண்ணாலும் திரும்ப ஸ்ரீலங்காலையும் வந்து தமிழ்நாட்டில் அங்கே எங்கே ரிலீஸ் ஆகுதோ அப்பயும் வந்து ஸ்ரீலங்கா அந்த அளவுக்கு ஒரு பயங்கர ஹோப் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
மைக்கேல், இன்னொரு கேள்வி கேட்கலாமா? இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் தான் கதை நாயகன் கூட. அவர் இந்த திரைப்படத்தில் தோன்றுகிற ஒவ்வொரு காட்சியில், க்ளோஸ்அப் காட்சிகளில் உண்மையிலேயே அவர் குடித்துவிட்டு நடித்தது போன்று இருக்கிறது. உண்மையில் குடித்துவிட்டு தான் நடித்தாரா அல்லது குடித்தவரை போன்று நடித்தார்?
இல்லை இல்லை இல்லை, குடிக்கல. குடிச்சா நடிக்க முடியாது. குடிச்சா கண்டிப்பாக நடிக்க, குடிச்சா சொல்றது கேட்காது. கேட்க மாட்டாங்க. குடிக்கல. ஆனால் அது தவறு என்னாச்சுன்னா, ஒரு தடவை வந்து அந்த குடிக்கிற சீன் ஒன்று வரும், பக்ஸோட சேர்ந்து பேசுறது வரும் இல்லையா, அங்கே என்ன பண்ணிட்டாங்க, ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல வந்து அந்த சரக்கு மாதிரி ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல ஒரு அந்த கலர் மிக்ஸ் பண்ணி வைக்கணும். அந்த கலர் வந்து இல்லை. சரி, ஒயின் ஷாப்ல தானே ஷூட் நடக்குதுன்னு சொல்லிட்டு டைலாக் மட்டும் தானே போகுதுன்ட்டு ஒரிஜினலாகவே ஊற்றி வச்சுட்டாங்க. நம்ம ஆளுங்க ஒன்லி டைலாக் தானே அப்படின்ட்டு அவங்க ரொம்ப நடிக்கணும்ட்டு ஒரிஜினல் எடுத்து குடிச்சிட்டாங்க ஒரு டைம். அடிச்சு உண்மையாலுமே பூஸ்ட் ஆயிடுச்சு அவங்களுக்கு அந்த நேரம். அதனால அவங்க நடிக்க முடியல. அப்புறமேட்டு அவங்க எல்லாத்தையும் ஒரு ஹோல்ட் ஆன் பண்ணிட்டு கொஞ்சம் டைம் எடுத்துட்டு அன்னைக்கு அப்படியே அதுக்கே போயிடுச்சு. அது ஒண்ணு தவறி நடந்தது, அது மற்றபடி யாருமே எங்களுக்கு இல்லை.
நீங்கள் இந்த திரைப்படத்துக்கான திரைக்கதை அமைக்கிற பொழுது கார்த்திக் அவருடைய பங்களிப்பு எப்படி இருந்தது?
கார்த்திக் நேத்தோட பங்களிப்பும் அவரோட ஆமாம், 9 ஹவர்ஸ் அவரோட லைஃப் வந்து நாங்கள் 9 ஹவர்ஸ் ரெக்கார்ட் பண்ணோம்.
அவர் கூடுதல் வசனம் எழுதியிருக்கிறார் இல்லையா?
அவர்கிட்ட பேசி 9 ஹவர்ஸ் ரெக்கார்ட் பண்ணோம். அதுலேருந்து எது எல்லாமே எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸைட் ஆகுதுங்கிறத எடுத்து அது வந்து கண்டிப்பாக ஆடியன்ஸ் எக்ஸைட் ஆகுங்கிறதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்க்ரீன் பிளே பண்ணோம். கூடுதல் வசனம் வந்து ஒரு அங்கங்க நல்லா பண்ணியிருக்காரு.
சிறப்பாக தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி இருக்கிற திரு விஜய் முருகன் அவர்கள்.
இந்த ஸ்க்ரீன் பார்க்க போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஹாப்பியாக இருந்தது. நிறைய பேர் என்ஜாய் பண்ணாங்க, கிளாப் பண்ணாங்க, சூப்பராக இருந்தது. இந்த படம் ஆக்சுவலி எனக்கு நல்லா தான் போயிட்டு இருந்தது. இங்கே பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுவும் உங்களோட வந்து நான் ஃபஸ்ட் டைம் ஸ்ரீலங்கா வந்து தேர்ட் டைம் வந்தேன். ஆனால் நீங்கள் தான் ஃபிலிம் வந்தேன். எனக்கு கொஞ்சம் அவமானமாக இருந்தது. இது வரைக்கும் படம் பார்க்கல. இன்னைக்கு ஏன் நான் நடிச்ச படம் உங்கள் படத்தை பார்த்து உங்களோட பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சூப்பர். 18ஆம் தேதி ரிலீஸ். டெஃபினட்டாக வந்து மீடியா மக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. Super, thank you.
ஒரு திரைப்படமாக இந்த படத்தை நாங்கள் பார்க்கின்றோம். இலங்கையில் நாங்கள் பல படங்களை பார்த்திருக்கின்றோம். ஆனால் இந்த திரைப்படம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை அறிவூட்டல்களை வழங்குகின்ற ஒரு படமாக இருக்கிறது. உண்மையிலே இந்த பெரியவருக்கு நாங்கள் பாராட்டுகின்றோம். அறிவூட்டும் படிப்பினையூட்டும் ஒரு படம் என்று சொல்லலாம். විශේෂයෙන්ම ශ්‍රී ලංකාවට ආදර්ශයක් ගන්න පුළුවන් චිත්‍රපටයක් කියලා මම මේ හඳුන්වා දෙනවා. වැඩිදුර කාලය ගන්න නැහැ. සියලු දෙනාටම ශ්‍රී ලංකා ඉන්දීය නළු නිළියන්ට අපේ ස්තුතිය පෙළ කරනවා.
මේ වගේ පොඩක් out of the box stories ටිකක් කරන්න.